ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி WWE பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி ரா நடத்தி முடிச்சிட்டாங்க. அந்த ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு ஃபுல் ரிவ்யூவாக இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் புற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் ரா ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா செத் கிங் ராலன்ஸ் தான் வராரு. செத் ரோலன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு இஷ்யூ அப்படிங்கிறது எக்கச்சக்கம் இருக்குது. ஒரு பக்கம் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணலான்னு பார்த்தா கோல்டுபர்க் இருக்கார், குந்தர் இருக்கிறாரு, ஜே ஊசோ இருக்கிறாரு, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் தாங்கிட்ட மணி இந்த பேங்க் இருக்குது, எப்போ வேணாலும் சாம்பியன் ஆகலாம். அண்ட் இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை பற்றி சொல்கிறாரு, சிஎம் பங்கை பற்றி பேசுகிறாரு, ஈவன் இப்போது இருக்கிற எல்லா நைட்டை பற்றியும் பேசுகிறாரு. இஷ்யூ பல விஷயமா இருக்கலாம், ஆனால் ராவுடைய டாமினேஷன் அப்படிங்கிறது நான் தான். என்கிட்ட ஃப்யூச்சர் ஆஃப் the wrestlers ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்று பிக் பிரான்சன் ரீட், இன்னொன்று வந்து பிரான் பிரேக்கர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் தாங்கிட்ட இருக்கிற மணி இந்த பேங்கை எப்போ வேணாலும் தான் கேஷின் செய்து சாம்பியன் ஆவேன், அதை தடுக்கிறதுக்கு எல்ஐ நைட்டால் முடியாது. எல்ஐ நைட்டுக்கு கண்டிப்பாக நான் ஒரு சிவிலர் பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். ஆல்ரெடி சுனாமி மலையால் அவரை நனைய வச்சாச்சு, இதுக்கும் மேலே பனிஷ்மெண்ட் உண்டு அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணியிருக்காரு நம்ம செத் ரோலன்ஸ். இதெல்லாம் நடந்து முடிக்க அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பெண்டா வராரு. Because பெண்டாக்கும் பிரான் பிரேக்கருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா WWE officially confirm பண்ணியிருந்தாங்க. அந்த மேட்சுக்காக தான் வராரு. ஸோ இந்த மேட்ச் உண்மையிலேயே நல்லா இருக்குது, ரெண்டு பேருமே நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் பிரான் பிரேக்கருடைய அந்த ஸ்பியர் மலையை இப்போதைக்கு யாராலும் தடுத்து முடிக்க முடியலை, எல்லாரும் தோற்று தான் போயிட்டுருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் ரொம்பவே க்ளீனாக பெண்டாவை எதிர்கொண்டு ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லி வின் பண்ணிட்டார். பென்தா இன்னைக்கு ரொம்பவே க்ளீனாக தோத்துட்டாரு. போகும்போது கூட செத் ரோலன்ஸ் பார்த்தீங்கன்னா பெண்டாவை பார்த்து சொல்கிறாரு, நான் பாரு பெண்டா, இதுக்கப்புறமா எங்கள் ஸ்டோரியில் நீ தலையிடாத, தலையிட்டன்னா இதை விட மோசமான நிகழ்வுகள் ஏற்படும். ஸோ எங்கள் ஸ்டோரியில் நீ வந்து தலையிடாத, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத அப்படிங்கிற மாதிரி செத் ரோலன்ஸ் பார்த்தீங்கன்னா போகும்போது பெண்டாவை வார்ன் பண்ணுறாரு. ஏன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் the ரிங்கில் இவர் மூலியமாக தானே தோற்று போனார் பிரான்சன் ரீடு. ஸோ அதை மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. சரி, இதெல்லாம் நடந்துட்டு இருக்க பேக் ஸ்டேஜில் ஒரு மிகப்பெரிய கலவரமே ஏற்பட்டிருக்குது. ஸோ ஆடம் பியர்ஸ் வந்து யாருக்கிட்டையோ பேசிகிட்டு இருக்காரு இன்ஜுரி அப்டேட்டை பற்றி. அப்போ ஏஜே ஸ்டைல் வரும்போது, ஏஜே நீ வந்து இப்போ நைட் ஆஃப் சாம்பியனில் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக டாமினிக் கூட மோதிர மேட்சை நாங்கள் வந்து கேன்சல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது டாமினிக்கு சிவிலராக இன்ஜுரி ஆகிட்டு, இந்த இன்ஜுரி வந்து டைட்டில் வெக்கேட் பண்ணுற அளவுக்கெல்லாம் கிடையாட்டாலும் அவனால் தற்போதைக்கு வந்து டைட்டில் டிஃபெண்ட் பண்ண முடியாது. சில நாட்கள் அவன் இன்ஜுரியில் இருக்கிறான். ஸோ சில நாட்களுக்கு அப்புறமா தான் அவன் டைட்டில் டிஃபெண்ட் பண்ணுவான், இப்போதைக்கு டைட்டில் டிஃபெண்ட் பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதை கேட்டு ஏஜே செம அப்செட்டு. அண்ட் WWE tag team சாம்பியனான new day வந்து நாங்கள் வந்து சூப்பராக ஹேர் கட் பண்ணியிருக்கோம், நாங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணணும், ரெடி பண்ணுங்கன்னு சொல்லும்போது ஃபோட்டோ ஷூட் ரெடி பண்ணுறேன், அதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களோட டேக் டீம் டைட்டில் ஃபின் பேலர் மற்றும் ஜேடி மேக்டானோக்கு அகேன்ஸ்டாக டிஃபெண்ட் பண்ணணும், அதுக்கு ரெடியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி ஆடம் பியர்ஸ் சொல்லிட்டு போயிட்டார். அண்ட் அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு கிரேசன் வாலர் வராரு. இன்றைக்கி என் பார்ட்னர் வரல, எனக்கு எதாவது புஷுதா ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. கிரேசன் வாலர் ஆஸ்டின் தேரி எப்படிப்பட்ட காம்போ, எப்படி இருந்த டீமு, கடைசியில் சிங்கி அடிக்க வச்சுட்டீங்களையா, பாவங்க. ஆஸ்டின் தேரி தான் பாவம் நம்ம ஒரு மொழியில் சொல்லிட்டு இருக்கோம், இன்னொரு மொழியில் கிரேசன் வாலரும் பாவம் அப்படிங்கிறத நம்ம மறந்துட்டோம். அதுக்கப்புறமா கோல்ட்பர்க் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. கோல்டுபர்க் எதனால் வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கோல்டுபர்க்கை தேர்ந்தெடுத்தாருன்னா பேட் பிளட் பேப்பரில் வந்து அவர் அசிங்கப்படுத்தினார். ஸோ அதனால் பேட் பிளட் பேப்பர் நடந்த அதே இடம் அட்லாண்டா, அதில் வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் நடக்கிறனால அதில் வந்து நான் அவனை சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கே தோற்று போனனோ அதே இடத்துல அவனை மோத வச்சு அவனை வீழ்த்துவேன் அப்படிங்கிற மாதிரி குந்தர் பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. ஸோ அன்றைக்கி நான் அசிங்கப்பட்ட இடத்துல, என் ஃபேமிலி முன்னாடி கேவலப்பட்ட இடத்துல, அதே இடத்துல அவனை தோக்கடிப்பேன் அட்லாண்டா சிட்டியில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத சாட்டர்டே நைட் வரைக்கும் தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். கோல்டு பர்க்கு இன்றைக்கி ராக்கு வாராரு அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பார்த்தா நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா கேமரா மூலியமாக ஒரு வீடியோ எடுத்து அதை டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கானுங்க. பேக் ஸ்டேஜில் ஜட்ஜ்மெண்ட்டே இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரக்ஸன் ஃபெரஸ்க்கு வந்து டபிள்யூடபிள்யூ குயின் ஆஃப் the ரிங்குக்கான மேட்ச் இருக்குது. அண்ட் இப்போ ராட்ரிகஸுக்கு டேக் டீம் பார்ட்னர் இல்லை, அவங்க டைட்டில் வெக்கேட் பண்ணணுமா அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. இப்போ ரக்ஸன் சொல்கிறாங்க, நீ வந்து முதல்ல வந்து உன்னுடைய குயின் ஆஃப் the ரிங்க்கு அந்த மேட்சை பாரு, அதுக்கப்புறம் பார்க்கலாம். அண்ட் டாம் இப்போ நீ வந்து இன்டர் கனெக்ட் சாம்பியன் தான், உனக்கு இன்ஜுரின்னு சொல்லிட்டு உன் டைட்டில் போடுங்களடா, எப்போ நீ கவலைப்படாத. அதே மாதிரி ராட்ரிகஸை பார்த்து நீ ஒரு புது டேக் டீம் பார்ட்னரை உனக்காக தேர்ந்தெடுக்கணும், இல்லாட்டா உன் டைட்டில் பறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபின் பேலர் வந்து ராட்ரிகஸை பார்த்து வார்னிங் சொல்ல ராட்ரிகஸ் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ நான் சொன்னால் கேட்க மாட்டேன், ஸோ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா ராட்ரிகஸை பற்றி சொல்கிறாங்க. எஸ், ராட்ரிகஸுக்கு வேறு வழி இல்லை, லிவ் மோர்கன் இல்லை, இப்போ இன்னொரு பார்ட்னரை தான் தேர்ந்தெடுத்து ஆகணும், வேறு வழியே இல்லை. ரக்ஸனை தான் பார்த்தீங்கன்னா அவங்க டேக் டீம் பார்ட்னரை எடுத்து டைட்டில் கொடுத்தாகணும் போல இருக்குது. சரி, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்க இப்போ நம்ம குயின் ஆஃப் the ரிங்குக்கான செமிஃபைனலுக்கு வந்துட்டோம். ரா சைடு யார் ஆஸ்கா கூட நைட் ஆஃப் சாம்பியனில் மோத போகிறா அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்வியே. ரக்ஸன் ஃபெரஸா அல்லது ஜேட் கார்கிலா அப்படிங்கிறது தான். So Roxanne Perez and versus Jade கார்கிலுக்கான queen of the ரிங்குக்கான semi-final match நடக்குது. மேட்ச் உண்மையிலேயே நல்லா போயிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் ஜேட் கார்கிலை பற்றி தெரியும், அம்மையார் பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு மிதிக்கிறதில்ல, தூத்துக்குடி கொத்தனாரையே வீழ்த்தினவங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி செம்ம மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் ஃபைனலி ஜேட் கார்கில் வின் பண்ணிட்டாங்க. ஜேட் கார்கில் தான் ஆஸ்காக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா மோத போகிறாங்க. ஃபைனலி குயின் ஆஃப் the ரிங்கோடைய 2 final tournament நமக்கு கிடச்சிட்டாங்க. இவங்களுக்குள்ளே இதுக்கு முன்னாடி மேட்ச் பார்த்துருக்கோமான்னு தெரில, பட் ஆனால் கண்டிப்பாக இந்த மேட்ச் வந்து ஒரு பக்காவான மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து நைட் ஆஃப் சாம்பியனில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது ஒரு புறம் இருக்க ஷேமஸை பார்த்து பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா அகாடமி வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரூசேவை எதிர்கொள்றதுக்கு நீங்களும் நிற்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரூசேவ் வராரு.
ரூசேவ் பார்த்து சொல்கிறாரு ஷேமஸு, நீ என்னுடைய ஓல்டு ஃப்ரெண்டாக இருக்கலாம், பட் ஆனால் நீ இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறது சரியில்லை, உன் கேரக்டர் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஷேமஸ் சொல்கிறாரு. மீரோ சொல்கிறாரு, நான் ஏன் பாதையை நோக்கி போயிட்டு இருக்கிறேன், அதில் ஷேமஸ் நீ குறுக்கால வர, நான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் இதில் வந்து தகர்த்து எரிஞ்சிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வருது. ஷேமஸ் வர்சஸ் ரூசேவ் வெறும் வாய் வார்த்தையாகவே சண்டை போயிட்டுருக்குது. எப்போ இவங்களுக்குள்ள மேட்ச் வச்சு எப்போ ஸ்டோரி டெவலப் பண்ணுவாங்கன்னு தெரியல. இது ஒரு புறம் நடந்துட்டு இருக்க குந்தர் வந்து இப்போ மெயின் ஸ்டேஜுக்கு வந்துட்டார். கோல்டு பர்க் பேசின எல்லா விஷயத்தையும் கேட்டார்ல, அதை பற்றி தான் சொல்லார். நான் வந்து சாம்பியன்ஷிப்பை செலிப்ரேட் கூட பண்ணல, அதுக்குள்ளே நீ வந்து என்னை சேலஞ்ச் பண்ணியிருக்கிற. சாட்டர்டே நைட் மினிட்ல என்னுடைய சாம்பியன்ஷிப்பை நான் டிஃபெண்ட் பண்ண போகிறேன், அதில் கோல்டு பர்க் நீ தோக்க போகிற. நீ வந்து 1994ல் ரொம்ப பெரிய ஆளாக இருக்கலாம், ரொம்ப பெரிய கையாக இருக்கலாம், உன்னை யாருமே வீழ்த்த முடியாமல் இருக்கலாம். ஆனால் இது 2025, 2025 இங்கே நான் தான், என்ன தான் யாருமே வீழ்த்த முடியாது, நான் தான் ஒரு டஃபஸ்ட்டு காய். ஸோ நீ என்ன தேர்ந்தெடுத்தது ரொம்பவே மோசமான முடிவு. என்னுடைய வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை நான் சக்ஸஸ்ஃபுல்லி ரீட்டைன் தான் பண்ண போகிறேன், நீ தோக்க போகிற குந்தர் கோல்டுபர்க் அப்படிங்கிற மாதிரி கோல்டுபர்க்கை வான் பண்ணி குந்தர் பயங்கரமான ஒரு ஸ்பீச் பேசியிருக்காரு. சரி, இதெல்லாம் ஒரு புறம் நடக்க பேக் ஸ்டேஜில் பெக்கிலிச்சுக்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாங்க. பெக்கிலிச், இன்றைக்கி நீங்கள் வந்து உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பெய்லிக்கு அகேன்ஸ்டாக டிஃபெண்ட் பண்ணுறீங்க. ஸோ இதை மேட்சை பற்றி கேட்கும்போது பெய்லி தேவையில்லாமல் என்னுடைய கோட்டையில் வந்து இப்போ குருவாக்கா வந்துட்டா, அவளை நான் வீழ்த்த போகிறேன், அவள் வந்து இதுக்கப்புறமா இந்த டபிள்யூபிள்யூக்கே வரமாட்டா, அந்தளவுக்கு அவளை தோக்கடிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அண்ட் அதே நேரத்தில் Sami Zayn king and queen of the ரிங்கில் கிங்குக்கான டோர்னமெண்ட்டில் தோத்துட்டாரு. ஸோ அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல கேரியன் கிராஸ் வந்து வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா மழுப்பிட்டு இருக்காரு. ஸோ எத்தனை நாள் தான் கேட்டுக்கிட்டு இருப்பேன், கேட்டு கேட்டு கடுப்பாயிட்டார் போல இருக்குது. சாமி சைன் இந்த தடவை பார்த்தீங்கன்னா கேரியன் கிராஸை அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு கேரியன் கிராஸை வந்து சொல்லாரு, நான் பாரு உனக்கும் எனக்கும் பெரிய இதுக்கான முழு போரை வந்து நம்ம நைட் ஆஃப் சாம்பியன் வச்சுருப்போம், நைட் ஆஃப் சாம்பியனில் நான் உன்னை சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. Yes guys, officially Sami Zayn versus Karrion Kross for the Night of Champion. நீண்ட நாளுக்கு அப்புறமா சாமி சைனுக்கு ஒரு மேட்ச்சு. சாமி சைனுக்கு எப்படியாவது சவுதி அரேபியாவில் ஒரு மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணுறானுங்கல்ல, பண்ணாமல் வரமாட்டுக்கானுங்களே. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா பெய்லியோடைய நேரம். பெய்லி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக பெக்கிலீச்சை எதிர்த்து உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஸ்டோரிலாம் இருக்குது. பட் ஆனால் இது வந்து உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான புதிய ஸ்டோரி. ஸோ மேட்ச் உண்மையிலேயே நல்லா தான் ஆரம்பிக்கிறாங்க, மேட்சும் நல்லா தான் கொண்டு போகிறாங்க. உண்மையிலேயே சீரியஸ்லி பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மேட்சோட இடைப்பட்ட நேரத்தில் கிட்டத்தட்ட பெய்லி வின் பண்ணுற மாதிரி கொண்டு போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல லைரா வெல்கரியா பெக்கிலீச்சை அட்டாக் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி நான் என்ன அர்த்தம், டிஸ்குவாலிஃபைல முடிஞ்சிருச்சு, பெக்கிலீச் வந்து அவங்களோட டைட்டில் ரீட்டைன் பண்ணிட்டாங்க, அவங்க தான் வின்னர் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை, அப்படியே முடிஞ்சிருச்சு. இதை பார்த்து செம்ம கடுப்பாட்டாங்க பெய்லி. ஒன்று நான் வின் பண்ணதுக்கப்புறம் அடிச்சுக்கணும், இல்லாட்டா வேறு ஏதாவது காரணத்துக்கு அடிச்சுக்கணும், தேவையே இல்லாமல் ஏன்ப்பா இந்த மேட்சை டிஸ்குவாலிஃபை பண்ணி விடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு லைரா வெல்கிராக்கும் பெய்லிக்கும் சரியான சண்டை. இங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே பயங்கரமான ஒரு சண்டை ஏற்பட்டுருக்குது. எனக்கு தெரிஞ்சு மேபி டபிள்யூ பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ட்ரிபிள் த்ரெட்டாக ஒரு ஸ்டோரிலன்னு சம்மர் ஸ்லாமுக்காக இப்போவே பிளான் பண்ணி வச்சுருக்காங்க போல இருக்குது. அதுக்கான பிளானிங் தான் ஒவ்வொரு வீக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது.
எது எப்படியோ இவங்களுக்குள்ள சண்டை ஏற்பட்டதுனால பெக்கி லிஞ்ச் சக்ஸஸ்ஃபுல்லி அவங்களுடைய உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டாங்க. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஜாட் கேபிள் வந்திருக்காரு. எல் கிராண்ட் அமெரிக்கானா வரல, ஜாட் கேபிளாக வந்திருக்காரு. ஸோ இவினியல்கிட்ட ஒரு சில அட்வைஸ் கொடுக்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பெண்டா வராரு. பெண்டாவை பார்த்து பெண்டா நீ இன்றைக்கி தோத்துட்ட, ஸோ தேவையில்லாமல் சுத்தலான ஸ்டோரியில் தலையிடாத அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது கடுப்பான பெண்டா பார்த்தீங்கன்னா ஜாட் கேபிளை அடிச்சிட்டாரு. அடித்தது மட்டும் இல்லாமல் தவுத்து போட்டார். ஸோ அப்போ அதில் ஜாட் கேபிள் என் கையை உடஞ்சிருச்சு, என்னை காப்பாற்றவாங்க காப்பாற்றவாங்கன்னு கற்றுக்கிட்டு இருக்காரு. ஜாட் கேபிளுக்கு ஒரு இன்ஜுரி ஏற்பட்ட மாதிரி டபிள்யூ ஸ்டோரியை இன்றைக்கி ரால டெவலப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது ஏன் எதுக்குன்னு தான் எனக்கு தெரில. காய்ஸ், இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். மெயின் ஈவெண்ட் ஆஃப் the இன்றைக்கி Monday Night Raw Jey Uso versus Cody Rhodes for the singles match. இதில் வெற்றி பெறவங்க கிங் ஆஃப் the ரிங்குக்கான கிங்குக்கான டோர்னமெண்ட்டில் ஃபைனலுக்கு போவாங்க. அதுவும் ராண்டி ஆர்டன் அகேன்ஸ்டாக நைட் ஆஃப் சாம்பியனில். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரைக்கல் ராட்ரிகஸ் வந்து ஒரு சின்ன ப்ரோமோ கட் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் ரியா ரெப்ளைக்கும் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக ரியா ரெப்ளை இருக்கு கூப்பிட்றாங்க. ரியா ரெப்ளை வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரைக்கல் ராட்ரிகஸை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. ஈவன் அந்த டேபிள் இருக்குல்ல, அதை ரெடி பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா ராட்ரிகஸை தூக்கி போட்டு மிதிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துல ரெக்ஸன் ஃபீனிஸ் வந்து ராட்ரிகஸை காப்பாற்றிட்டாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட ராட்ரிகஸ் ரியா ரெப்ளையவே பார்த்தீங்கன்னா டேபிளில் தூக்கி போட்டு அடித்து பல்ல உடச்சிட்டாங்க போல இருக்குது. ஸோ நீண்ட நாளுக்கு அப்புறமா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராட்ரிகஸ் வந்து ஒரு கெத்து காட்டுற பெண்மணியாக காட்டியிருக்கிறாங்க. இல்லாட்டா அடி வாங்குற பெண்மணியாக தானே காட்டுவாங்க, அந்த வகையில் சொல்கிறேன். ஸோ இவங்களுக்குள்ள ஸ்டோரி நல்லாவே டெவலப் பண்ணுறாங்க. இது எங்கே கொண்டு போய் முடிக்க போகிறாங்கன்னு தெரில. மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த டாக்டிங் டைட்டில் தூக்கி ரெக்ஸன் ஃபெரிக்ஸ் தான் கொடுப்பாங்க போல இருக்குது. அடி வாங்கிய ரியா ரிப்ளே ஸ்ட்ரைட்டாக பேக் ஸ்டேஜுக்கு போயாச்சு. எனக்கு ராட்ரிகஸ் கிட்ட இருக்கிற டாக்டிங் டைட்டிலாம் வேண்டாம், எனக்கு வந்து ராட்ரிகஸ் அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் வேணும் அப்படிங்கிற மாதிரி ரியா ரிப்ளே கேட்குறாங்க. அதுக்கு ஆடம் பியர்ஸும் பார்த்தீங்கன்னா சரி அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நைட் ஆஃப் சாம்பியனில் உனக்கும் ராட்ரிகஸ்க்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் அப்படிங்கிறது அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். Main event Jey Uso versus Cody Rhodes. மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் கொண்டு போகிறாங்க. ரெண்டு பேருமே நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. இதில் கோடி ரோட்ஸோடைய ஃபினிஷரையே ஜே ஊசோ போட்டு அமர்க்கலப்படுத்திட்டாரு. ஸோ ஃபைனலி என்னாச்சு நமக்கு தெரிஞ்சது தான், அமெரிக்கன் நைட்மேயர் கோடி ரோட்ஸ் பக்கம் தான் டபிள்யூ சாதகமாக போவாங்க. எஸ், இந்த மேட்ச்சில் அமெரிக்கன் நைட்மேயர் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் the ரிங்கோடைய ஃபைனலாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ இவர் பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் அகேன்ஸ்டாக நைட் ஆஃப் சாம்பியனில் மோத போகிறாரு. ஸோ வெற்றி பெறவங்களுக்கு சாம்பியன்ஷிப் வாய்ப்பு சம்மஸ்லமில் கிடைக்கும். ஸோ அதுதான் ஸ்டிபுலேஷன். அந்த அடிப்படையில் இப்போதைக்கு அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் வர்சஸ் ராண்டி ஆர்டன் தான் king and queen of the ரிங்குக்கான semi ஃபைனலாக நைட் ஆஃப் சாம்பியனில் நடக்குது அப்படிங்கிறத அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. போகும்போது ஜே ஊசோ என்னதான் இருந்தாலும் நண்பனாச்சே, அவனை கட்டி பிடிச்சி கையெல்லாம் தூக்கி காட்டி ஒரு எமோஷனல் மூமெண்ட்டோட இன்றைக்கி ரா முடிச்சிருக்கிறாங்க. ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்குலாம் இல்லாட்டாலும் ஓரளவுக்கு டீசெண்டான ரா. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கவனிக்கோங்க. And more videos subscribe to channel.